ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முசு முசு கீரையில் தோசை சுட போகிறோம். முசு முசு கீரை வந்து இதே மாதிரி இருக்கும். இப்படி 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 தேய்க்க சொல்ல முசு முசுன்னு சத்தம் கேட்கும். இதுதான் முசு முசு கீரை. இதில் தோசை சுட்டு சாப்பிட்டா கோல்டெல்லாம் சரியாயிடும். நம்ம இதில் தோசை சுடலாம் இன்றைக்கி. இதை போய் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். தோசை சுடுறதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது 2 வதக்கு வதக்கிக்கிட்டு முசு முசு கீரையை இதில் போட்டு 2 வதக்கு வதக்கிக்கலாம். பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். சட்டியில் இருக்க சூட்லேயே வதங்கிடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே நல்லா இது வதங்கிடுச்சு. இதை எடுத்து எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம மாவு ஊற்றி கலந்துக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இந்த தண்ணி இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 3 தோசை வர மாதிரி ஊற்ற போகிறேன். நான் மாவில் உப்பு போடையில் மாவுக்கும் கீரைக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வெங்காயமோ இல்லை கத்திரிக்காய் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். என் பையனுக்கு நெய் பிடிக்கும், அதனால் நெய் தோசை நெய் ஊற்றிக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். தோசை நல்லா ஒரு சைடு செவந்துடுச்சு. ஒரு திருப்பி போட்டுக்கலாம். தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து பரிமாறிக்கலாம். இந்த தோசைக்கு தொட்டுக்க நான் சட்னி வச்சுருக்கேன். பசங்க எது கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றிருக்கிறதால இந்த பச்சை வாசனையோட தெரியாது, சூப்பராக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். குளிர் சமயத்தில் பசங்களுக்கு அடிக்கடி கோல்டு வரும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா கோல்டெல்லாம் பசங்களுக்கு சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.